இது ஒரு நடைபாதை. ஒரு பக்கம் முக்கிய சாலை, வலதுபுறம் கடைகள் தான். சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் இந்த வழியாகவே செல்லலாம். பலர் இந்த சாலையை பயன்படுத்துகிறார்கள். நடைபாதை தான். அங்கே இருக்கிற அந்த ஸ்கூல் அது வரைக்கும் இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாகவே போகும். இதுபோல் நிறைய கடைகளை உள்ளே வைத்துள்ளார்கள். தற்பொழுது மெட்ரோ ரயில் இங்கே நடந்து நடைபெறுவதால் இந்த இடதுபுறம் எல்லாமே வேலைப்பாடு நடக்கிறது. இங்கே கூட ஒரு டயர் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. எல்லாமே இங்கே தான் நடக்குது. இந்த டயர் ரெட்ரீடிங் கிடையாது, அந்த வீல் அலைன்மெண்ட்டு அதெல்லாம் நடக்குது. ஸோ ஈஸி பை எய்த்தாப்லேயே இருக்குது. மெயின் ரோடை போகிறதுக்கு அவாய்ட் பண்ணணுன்னா இந்த வழியாக போகலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த வழியாக போகும்போது அதை நான் பார்த்தேன். ஓ, டிவிஎஸ் கம்பெனி இங்கே தான் இருக்குது. அப்படியே உள்ளே போயிடலாம். நேராக நேராக உள்ளே போனோம்னா இந்த செந்தில் நகர்லேருந்து உள்ளுக்குள்ளே போகிற இடங்கள் தான். செந்தில் நகர் கடந்து தான் போயிட்டுருக்கேன் இப்போ. இது நடக்கிறதுக்கு நல்லாவே இருக்குது. அது வந்ததற்கு தான் நான் இதை பதிவு பண்ணுகிறேன். Max India refrigeration my idea, அதுதான் அவங்களுடைய கடை தான் அது. ஒரு சின்ன சின்ன உணவகங்கள் இருக்குது. ஓ, ரிப்பேர்னு நினைக்கிறேன். A C repair, fridge repair, Lenskart கடை இருக்குது. லென்ஸ் கார்ட்டு,
அது என்ன பண்ணேன், எல்லாருக்கும் செலக்ட் பண்ணிட்டே இருந்தேன். அஞ்சு பேருக்கு மேல செலக்ட் பண்ண முடியல.
இண்டஸ்இன் பேங்க், அது ஏடிஎம் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏடிஎம் இருக்குது. விசா கார்டு எல்லாம் இங்கே தான் வச்சுருக்காங்க. நான் மெயின் ரோட்லேயே நடந்ததுனால சும்மா கொஞ்ச நேரம் உள்ளே வந்துட்டு போயிட்டேன். ஆனால் இப்போ அதை வீடியோவாக பண்ணுறேன். இங்கே வந்து ஒரு ரிசப்ஷன் நடந்தது. எனது மகனுடைய மகனுடைய திருமணத்தின் ரிசப்ஷன் இங்கே தான் இருந்தது.
இது மருத்துவமனை இருக்குது. அக்ரா சக்ரா, அது சி சிஹெச்சை காணும். சக்கரா கிரிட்டிக்கல் கேர் சென்டர் மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் எல்லாம் இங்கே தான் இருக்குது. ஓ கருப்பட்டி காஃபி கருப்பட்டி அப்படின்னே போட்டிருக்காங்க. கோ கலர்ஸ் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு எல்லாமே இங்கே தான் இருக்குது. டொமினோஸ் இங்கே தான் இருக்குது. வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த திருமணம் எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னு ஞாபகம் இல்லையே. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஒரு கூட்டமாக இருக்குது.
கல் பணம் கலந்து ஒரு நாள்.
ஸோ இதோட முடிச்சிடலாம் அதை.